லிஃப்டில் கூட்டு கிஸ் பண்ணாங்க மேம்.
வர சொல்லிட்டா முதல்ல கதவு முடியும்.
இல்லை பக்கத்து பக்கத்துல நீ இப்படி பக்கத்தில் வா பக்கத்தில் வா பக்கத்தில் வந்து நின்று ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னாரு.
உங்ககிட்ட உங்ககிட்ட
வா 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 உள்ள வா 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 வாடா வா.
போடலாமான்னு கேட்டிங்களா? போடலாம் அப்படின்னுக்கிட்டு போட்டு பைசா தந்தது
நீ சொன்னது தானே நான் போட்டேன்.
வழியில் அதுக்கப்புறமாட்டு என்ன யோசனை பண்ணாருன்னு தெரியல, ரூம் புக்கி பண்ணிடலாம்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ ரீசெண்டாக ஒரு 6 மாதத்துக்கு முன்ன ஏர்போர்ட்டில் ஏரோ கிளப் கம்பெனியில் வேலை செய்கிறேன்.
நீங்க மேல சொல்லுங்க.
அதில் வந்து இப்போ 2-3 மாதத்துக்கு முன்னக்கூட்டி தான்
எல்லா கேமரா உன் பக்கம் திருப்பு.
ஒருத்தவங்க கூட பழக்கமாச்சு. நான் நார்மலாக தான் எல்லாரும் கூடயுமே பேசி எடுத்துட்டு ஜாலியாக தான் இருப்பேன். எனக்கு அந்த எண்ணமே தோணுனது கிடையாது. வீட்டிலேருந்து
உன் புருஷன் அவ்வளவு கேவலமான வெள்ளடி, எதா இருந்தாலும் தனியா நின்னு பேஸ் பண்ணுவான். எல்லாமே ஒன் மந்த் ஷோ தெரிஞ்சுக்க.
எங்கள் வீட்டுக்காரங்க கூட ஒரு வருஷம் இருந்ததுல ரொம்ப கஷ்டங்கள் பட்டிருக்கேன் நான். அதனால்
பயப்படாத,
நல்லா பாத்துக்கலாம்.
ஒரு அன்பா பாசமாக எதுவுமே இது பண்ண மாட்டாங்க.
கரெக்டா சொன்னீங்க.
அடி உத தான்.
இரு உன்னைய வச்சுக்கிறேன்.
நான் அவங்கள பார்க்கணும் வைக்கணும் அப்படி இப்படின்னு சாதாரணமாக அப்படி பேசி எடுத்து இதாகிடுச்சு.
புரியலையே.
ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். அப்புறமா தான் சொன்னார் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சொல்றேன்ப்பா.
உறவாயிடுச்சு.
ஆமாம், ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம்.
போட்டோ என்ன போட்டோ எடுத்தீங்க?
ஃபோட்டோ
ஒன்னா இருக்கும்போது
இப்படி சும்மா பக்கத்து பக்கத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்போ பையன் நல்ல பையனா இருந்தா பண்ணிக்கடி, வயசான காலத்துல யாரும் பார்க்க மாட்டாங்க.
போடி நீ போடி.
அந்த மைண்டு எனக்கு 22 வருஷம் இருந்த மைண்டு அந்த ஒரு செகண்ட்ல இதாயிடுச்சு.
நான் 2 பேரை ஏற்கனவே வச்சிருக்கேன்.
2 பேரையா?
மனுஷங்க தானே எல்லாரும். அவங்க 22 வருஷம் புருஷன் இல்லாம இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு இடத்துல வீக் ஆயிட்டாங்க.
அப்புறமா வர்ற போடலாமான்னு கேட்டிங்களா? போடலாம் அப்படின்னு போட்டு பைசா தந்தது வழியில் அதுக்கப்புறமாட்டு என்ன யோசனை பண்ணாருன்னு தெரியல, ரூம் புக்கி பண்ணிடலாம் பைக்கை
நீ சொன்னது தானே நான் போட்டேன்.
ஃபர்ஸ்ட் நைட்டும் ஆயிடுச்சு.
அப்புறம் என்ன பிரச்சனை
பண்ணி அந்த நான் உள்ளுக்கு வச்சு தாலி கட்டிட்டு போயிடலாம் அப்படின்னுட்டு அந்த
அதுல தானே பிரச்சனை. சித்தப்பா
பக்கத்துல ரூம் போட்டு அதுக்கு பைசா என்கிட்ட தான் இது பண்ணாரு. பைசா நான் தான் கொடுத்தேன். அந்த
இடைப்பட்ட நேரத்துல என்ன பண்ணீங்க? அதாவது 1:50.
கண்டுக்கிட்டானே. வீட்டுல தேட மாட்டாங்களா அவங்கள?
நான் வந்து வீட்டில் வந்து ஓட்டி செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
பேசிட்டு ஆமாம், பகல்ல தான்.
ரூம்ல தங்கினீங்க? ம்,
அதான் தெரிஞ்சிச்சுல்ல.
தங்கிட்டு பண்ணிட்டு பண்ணிட்டு வந்துட்டோம்.
சின்ன பையன் உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி பிரச்சனைகள்னு தெரியும்.
என்ன கேட்ட?
ஆனாலும் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலல்ல.
தூங்கும் போது கதவை திறந்து வச்சு தூங்காதேன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்?
அது அது எப்படி சொல்றது, பேசின விதங்கள் அந்த மாதிரி பேசணும்.
இந்த மதம் கொண்ட யானையை மண்டி போட வச்சு, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
மண்டி போட வச்சு
அப்ப அவங்க தான் சொன்னாங்களா அவங்க லவ் பண்றேன்னு? சொல்லுங்க, என்ன சொன்னாங்க?
சொல்ல மேம், லிஃப்டில் கிஸ் பண்ணாங்க மேம்.
வர சொல்லிட்டா முதல்ல கதவு முடியும்.
இல்லை பக்கத்து பக்கத்துல நீ இப்படி பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வந்து நின்று ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னாரு.
உங்ககிட்ட உங்ககிட்ட
வா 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 உள்ள வா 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 வாடா வா.
அதான் ஃபோட்டோ எடுத்தேன் மேடம். ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி இந்த கம்பியிலேருந்து ஃபோட்டோ எடுத்தேன், தள்ளி தள்ளி
தனித்தனியா பிரிச்சு சொன்னோன்னே எனக்கு தெரியல.
அந்த இடத்துல நான் கிஸ் பண்ணேன், நான் தான் ஒத்துக்கிறேன்னு அந்த இடத்துல கிஸ் பண்ணேன். அதுக்கப்புறமா
அதுக்கு என்னப்பா
என்ன போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவேன், அடப்பு.
இல்ல, அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது?
அதுக்கு முன்னாடி நான் தான் ஃபர்ஸ்ட் கிஸ் பண்ணேன், நான் தான் சொல்றேன்.
தப்பு இல்ல.
இந்த பாரு, திரும்ப திரும்ப நீ அதே ஏரியாக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன வேணும் நீ யாருக்கு முதல்ல சொல்லு.
உங்களுக்கு தெரியல அவன் சின்ன பையன்.
சின்ன பையன் தான் மேடம். பக்கத்து பக்கத்துல வந்து நில்லு, பக்கத்துல வந்து நில்லு. நீ
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இடிச்சு இடிச்சு பக்கத்துலயே நில்லு போட்டோ எடுப்போம்னாக்கி யாருக்கு தான் மேடம் உணர்ச்சி வராது.
இதாண்டா நடந்தது.
நியாயம் இல்ல.
லிஃப்ட் உள்ளுக்க யாருமே கிடையாது.
ஏன்னா அவன் சின்ன பையன் தானே.
அவ சுகத்தை பார்த்து லவ் பண்ணுவா, சொத்தை பார்த்து லவ் பண்ணுவா, இவன் உசரத்தை பார்த்து இல்லையா லவ் பண்றா.
நல்லா ஜாலியாக பேசினாங்க. ஃபஸ்ட்டு வாப்பா பாப்பா பேசினாங்க. அப்புறமா வாங்க வாங்க
அதை வாப்பா பாப்பான்னு கூட என்னைய சொல்லாத அப்படின்னாரு. பொண்ணு பேர் சொல்லி கூப்பிடு, அது என்ன வாப்பா போப்பா அப்படின்ற.
மல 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 மல.
ஏன் அவங்கள்ட்ட அட்ராக்ஷன் தோணுச்சு உங்களுக்கு?
ஜாலியாக எல்லாம் ஓப்பனாக பேசினாங்க.
ஃபேஸில் பிடிச்சதே கண்ணு தான். கண்ணு வந்து உண்மை பேசுது, அதனால எனக்கு பிடிச்சிருந்தது.
எதுக்கு ரூம் புக் பண்ணீங்க?
அவங்க தான் கேட்டாங்க.
போடல.
நான் புக்கிங் பண்ணணும், நான் பண்ண சொன்னேன்னா.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
போடலாமான்னு கேட்டீங்களா? போடலாம் அப்படின்னு போட்டு பைசா தந்தது.
நீ சொன்னது தானே நான் போட்டேன். ரூம்ல நான் போடலன்னு சொன்னேன் மேம். அவங்க தான் சொன்னாங்க ரூம்ல போடலாமான்னு கேட்டாங்க மேம்.
சரி,
போடலையா? போடல.
நல்லா இருக்குது கேமரா நல்லா இருக்குதான்னு சொல்லிட்டு செல்ஃபி எடுத்து பார்த்தேன் மேம்.
இப்பதான் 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 இப்பதான்.
உடனே லிஃப்ட்டில் போனோம். உடனே கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுத்துட்டாங்க.
ஆனா தப்பு பண்றோன்னு மட்டும் தெரிஞ்சுதா?
எதுவுமே இல்லை, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு இருந்துச்சு.
அவங்களுக்கு பிடிச்சிருந்தது.
பிடிச்சிருந்தது.
அதுக்கப்புறம்
நான் அன்பா பேசின இதுல என்னென்னையும் மாறி அதை தான் நான் சொல்றேன்.
அவங்க அன்பா பேசலையே, நீங்க தான் இது பண்ணிருக்கீங்க. எதுக்கு ரூம் புக் பண்ணீங்க?
மேம் அவங்க தான் மேம் சொன்னாங்க ரூம் புக் பண்ணுங்க.
ஓ அதான் நீங்க
போட சொன்னாங்க மேம்.
எதுக்கு போட சொன்னாங்க?
போட்டு விடுனாங்க.
எதுக்கு?
கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க. எப்படி அது?
உங்க மனசுல என்னதான் இருந்தது கொஞ்சம் சொல்லுங்களேன் விளக்கமா.
நீங்க மேல சொல்லுங்க.
அவங்க அந்த அளவுக்கு நல்லா பேசினாங்க மேம்.
நல்லா பேசினாங்கன்னா ரூம் கூட்டிட்டு போயிடுவாங்களா?
அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
கொஞ்ச நாள் இப்படி சந்தோஷமா இருந்து விட்டுடலாம், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சீங்களா?
அண்ணே இவன் சரி வரானே. இவன் சரியா வர மாட்டான்டா.
அவங்களோட வாழணும்னு ஆசைப்பட்டீங்களா? அவங்கள்ட்ட என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கமா, நல்லா இருக்காருமா. ஐயோ ஆபத்துக்கு பாவங்கள சொல்றேன் கேளு.
என்ன பிளான்ல நீங்க தாலி கட்டிக்கிட்டீங்க?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
சரி, நம்மளுக்கும் ஒரு கடைசி காலத்துல ஒரு ஆதரவு தேவை அப்படின்னு இருந்தது.
அது 10 நாள்லயாமா சூஸ் பண்ணுவீங்க அந்த மாதிரி ஒரு ஆளை?
அதான் மேடம்.
நீ ஏன்டா டென்ஷன் ஆகுற? கேட்டா சொல்ல வேண்டியதானே.
ஃபர்ஸ்ட் அவரை பிடிக்கும் சொன்னது நீங்க.
நான் தான்.
அப்போ அவர் உங்களை ஏமாத்தல.
இல்ல,
இதாண்டா நடந்தது.
உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் அட்ராக்ஷன்.
ஆமா,
அவர் அதை பயன்படுத்திக்கிட்டாரு, அவ்வளவுதான்.
அதானே
உங்க கூட வாழணும்னு நினைச்சிருக்காரு. ஆனா அவங்க வீட்டுல ஒத்துக்கல.
ஆனா இதெல்லாம் நடக்குமா?
ஒத்துக்க மாட்டாங்க, எந்த பெத்தவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க.
அதுக்கு என்னப்பா
என்ன போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவோம். அடப்பு.
ஏன் அந்த மாதிரி பண்ணாரு?
எந்த மாதிரி பண்ணாரு?
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்பான்.
ரெண்டு பேரும் தெரிஞ்சு தானே பண்ணிருக்கீங்க. இதெல்லாம வேற தொடர்பு இருக்காப்பா உங்களுக்கு?
தனித்தனியா பிரிச்சு சொன்னோன்னு எனக்கு தெரியல.
மகாபலிபுரத்துல போய் எது கலைவாணியோட போட்டோ எடுத்தீங்க?
அது குரூப்பாக தான்.
பயப்படாத, பயப்படாதடா.
முத்தம் கொடுக்குற மாதிரி கட்டுப்பிடிக்கிற மாதிரி எல்லாம் போட்டோ எடுப்பாங்களா குரூப்பா போனா?
ஓ, நீங்க சொன்னது இவர்தானா?
இது என்ன பிரச்சனைனா, அவங்க வந்து புருஷன் இல்லாம இருக்காங்க.
நீங்க மேல சொல்லுங்க.
அவங்க ஒரு விஷயம் சொல்லுங்கம்மா. இப்ப நீங்க சொன்னது நியாயமான விஷயம்.
நானே தப்பாவே நடந்துக்கிறேன் சொல்லிருக்கலாம்ல.
இந்த பாரு, திரும்ப திரும்ப நீ அதே ஏரியாக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன வேணும் நீ யாருக்கெல்லாம் முதல்ல சொல்லு.
இதே உன்னோட இடத்துல நான் இருந்தா நீ ஏத்துப்பியா?
அதுக்கு என்னப்பா
என்ன போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவோம். அடப்பு.
அப்ப கலைவாணி இவங்க வந்தாங்க, எனக்கு பிடிச்சது சொன்னாங்க, அப்ப நான் அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க.
கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க. எப்படி அது?
இந்த பொண்ணு தாண்டா ஆண்டி கல்யாணம் பண்ணது, இவளாம் இவளுக்கு கேக்குதா சின்ன பொண்ணு பையன் அப்படின்றாங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்க
குலு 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 குலு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.